ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம எல்லோரும் வந்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் நடக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறோம். செய்யும்போது என்ன செய்கிறோம்? நம்ம எல்லாருமே பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அட்லீஸ்ட் ரொம்ப நிறைய பேர்த்துக்கு கொடுக்காட்டி கூட ஒரு நம்ம வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த சைடு அந்த சைடு இருக்கவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். அது வந்து ஒரு இது எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம்னா அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் எல்லா வீட்லேயும் இருக்கிற பெரியவங்க, அதாவது அம்மாவும் அப்பாவும் என்ன செய்வாங்கன்னா, தன் குழந்தைங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத ரொம்ப விரும்புவாங்க. ஐயா, அப்படி ஒரு பாசத்தை விரும்பாதவங்கன்னு யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. எல்லாருமே மனுஷங்க தானே. மனுஷங்க எல்லாருமே அந்த ஒரு பாசத்துக்கு அடிபணிஞ்சவங்களாக ஆயிடுறாங்க. சரியா? எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா, எல்லோரும் நாங்கள் ஒவ்வொரு பக்கம் இருந்தாலும் எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் வந்துடுது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவங்க எங்களைய வந்து சமைக்க விட்டதே இல்லை. எல்லோரும் ஒட்டுக்கா இருந்து சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ண அந்த நேரத்தில் அவங்க தான் எல்லா சமையலும் செய்வாங்க, அவங்களால முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முடியாமல் போனதுக்கப்புறமா நானும் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லோரும் செய்வோம். இப்படி வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிடும்போது மனசு ஒரு ரொம்ப சந்தோஷப்படுது. அத்தகைய ஒரு சூழ்நிலையை எல்லா மனுஷங்களும் அனுபவிக்க தான் செய்கிறாங்க. சரி, நம்ம கிட்ட இருக்கிற இந்த தீபாவளி அப்பெல்லாம் பாருங்கள், நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் மற்றவங்களுக்கு கொடுப்போம்ல. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா விடிய விடிய உட்காந்து அந்த ஸ்வீட்லாம் செஞ்சு, முறுக்கு சுட்டு, மிச்சர் செஞ்சு, லட்டு வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. இந்த சைடு ஒரு 10 பேர்த்து வீட்டுக்குனாலும் எங்களோடது போகும். அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் என்னென்ன ஸ்வீட் இருக்கோ அது நம்மளுக்கு வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. அத்தகைய ஒரு உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். நம்ம ஹிந்துக்கள் எல்லாம் எப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள் இதெல்லாம் அது வேறு மாதிரியானது. அவங்களோட எல்லா கருத்துக்களுமே எனக்கு பிடிக்கும். நான் போய் தொலைவி போய் எதையும் பார்க்க மாட்டேன். எதேச்சியாக என் கண்ணில் எல்லாமே படும். சரிங்களா? அவங்க பாருங்க, ஒரு உன்னதமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வராங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒருத்தனை வந்து ரொம்ப தாழ்ந்து போயிட்டான்னா, அப்பாடா அவன் நம்மளை விட தாழ்ந்து போயிட்டான், நம்ம அவனை விட பீட் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைப்போம். ஆனால் முஸ்லீம்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க யாரும் அந்த மாதிரி நினைக்கிறதில்ல. யார் ஒருத்தன் தாழ்ந்து போனாலும் அவங்க வந்து அவங்களுக்கு முக்கால்வாசி ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்கள ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர்ற மாதிரியான ஒரு தொழிலை அமைச்சு தருவாங்க. ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு பசிக்கு நெல்லை கொடுக்கறத விட பசிக்கு சாப்பாடு போடுறத விட நெல்லை கொடு, அவன் வந்து அதை போட்டு விளைவிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்வார். அது மாதிரி தான் எல்லாருமே. இவங்க வந்து என்னென்னா வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லா ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுவாங்க. அப்படி உன்னதமான ஒரு அன்புமயமானவங்க இந்த முஸ்லீம்ஸ்காரங்களாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5 நேரம் தொழுகை வைப்பாங்க. 5 நேரம் தொழுகை செய்கிறவன் மட்டும்தான் முஸ்லீமாக இருக்க முடியும் அப்படின்றது அவங்களோட ஆணித்தரமான கருத்து. அவங்க எவ்வளோ அன்பும் பிரியமும் அல்லா மேலே வச்சுருக்காங்க தெரியுங்களா? காலில் இருந்த செருப்பு அழுந்தாலும் கூட என் அல்லா வந்து எனக்கு அதை போட்டு தருவார் அப்படின்றதுல ஒரு உறுதியான மனநிலை கொண்டவங்களாக அவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் பக்ரீத் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி எல்லாரும் பகிர்ந்து உண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த ஆடுகளை எல்லாம் வெட்டி கூறு போட்டு அது வந்து இன்னும் 10 பேர்த்துக்குனாலும் குறைஞ்சபட்சம் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்து, இப்போது ரம்ஜான் பக்ரீத்னால் எல்லாத்து வீட்லேயும் பிரியாணியாக இருக்கும். நம்ம நினைப்போம் முஸ்லீம்ஸ் எல்லாருமே பணக்காரங்கன்னு. அப்படி கிடையாது. ஒரு நேரம் கஷ்டப்படுறவங்க எல்லா இதுலேயுமே இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த கறிகளை வந்து பகிர்ந்து கொடுப்பாங்களாமா. அவங்களும் சந்தோஷமாக இன்றைக்கி நல்லபடியாக சாப்பிடட்டும், அப்போ வந்து அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி உன்னதமானவங்களோட கொள்கைகளில் தான் சாயப்பா பின்பற்றி வந்தார். அவரும் என்னென்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமையை தான் அதிகமாக வலியுறுத்தினார். அதனால தான் ராமநவமி திருநாள் அன்றைக்கி அந்த உருஸ் பண்டிகையும் கூட வந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு இதை பண்ணினார். அப்புறம் முஸ்லீம்களை பார்த்தா ராமர் உங்களை காக்கட்டும்ன்றவார். இந்துக்களை பார்த்தோன்னா அல்லா மாலிக் அப்படிம்பார். கடவுள் ஒருவரே, கடவுளே எஜமானர், அந்த மாதிரிலாம் சொல்வார். அவங்க வந்து இந்த கறியிலையா துண்டு போட்டுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பாங்களாமா. சரிங்களா? இன்றைக்கி செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும், சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சாயப்பாக்கு கூட இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க, இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் காசு பணம் சம்பாரித்து வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு கொடுத்து பழகிட்டோம்னாவே போதும். அதே மாதிரி ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் அப்போல்லாம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்து பழகுங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறவங்களாம் 2 குழந்தை கூட பெற்றுக்கிறது இல்லை. ஆனால் 2 குழந்தை 3 குழந்தை இருக்கிறவங்க வீட்லெல்லாம் பாருங்கள், ஒரு பொருள் வாங்கிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வாங்கிட்டு போனாலும் கூட அது பகிர்ந்து கொடுத்து இது பண்ணுவாங்க. மக்களை பெற்ற மகராசிம்பாங்க. அதிகமான குழந்தைகள் இருக்க வீட்டில் வந்து செல்வத்துக்கு என்றைக்கும் தடை வராது அப்படிம்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கடவுள் இரணத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்களே. இதெல்லாம் பழைய விதி. இப்போ எல்லோரும் ஒரு குழந்தையோடு நிப்பாட்டிக்கிறாங்க. போதும் எனக்கு இது போதும், இல்லைங்காமல் இருந்தால் போதும் அப்படின்ற மனநிலைக்கு எல்லோரும் வாழ்ந்துட்டாங்க. இப்போது நாம் நினைக்கிறதெல்லாம் நடந்தால் தான் நம்ம எல்லாமே எல்லாத்துக்கும் செய்ய முடியும். நாம் நினைக்காததும் சேர்ந்து நடக்குதே, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எல்லாமே செய்கிறோம். கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கிறோம், கோவப்படுறதில்ல, யார் மேலேயும் யார் மேலேயும் பொறாமப்படுறதில்ல, எல்லாத்துக்கும் முடிஞ்ச உதவி செய்கிறோம், எல்லா நல்லா பழக்க வழக்கங்களையும் அவருக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறோம், அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்மளும் அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் செய்கிறோம். இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுறோம். ஏன்னா அதுக்கு ஒரு நேரங்காலம், சரியான நேரங்காலம் இருக்குது. அது வர்ற வரைக்கும் நாம் அமைதியாக தான் இருக்கோம். இந்த ஒரு அற்புதமான நாளில் நீங்களும் நல்லா இருக்கட்டும்னு சாயப்பா கிட்ட நான் ஆசி வேண்டுகிறேன். இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் சாயப்பாவோட அருட்பேராற்றல் அமையுமாக. சரிங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருந்து அதுக்குரிய வருமானத்தை பெருக்கி அதுக்கப்புறமா அது மூலிமா பல நன்மைகள் செய்து நீங்கள் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும்னு இந்த ஒரு அரிய நாளில் நான் அல்லாஹ் கிட்ட வேண்டிக்கிறேன். அல்லாஹ் மாலிக் சாய்பாபாவின் திருவடிகளே சரணம். அவர் வந்து நம்மளுக்கும் ஒரு மேட்ரு சொல்கிறாரு. என்ன மேட்ருன்னு நாமளும் தான் பார்ப்போமே. சரிங்களா? சூப்பரான மேட்ராக தான் சொல்கிறாரு. சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளிலிருந்து வெளியே வர இயலாமல் தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகிறது. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய், அதில் குறைவில்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை. நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துவிட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாய். அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயே துணை, சாயே சாஸ்வதம். இன்னும் என் நிலை இறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மடையச் செய்கின்றேன். என்னை நம்பு.
இது என் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராகியத்துடன் வலம் வா. நீ சாயின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை சாயி அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நிச்சயம் நல்ல நிலைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுடன் எப்போதும் இருக்கும் அப்படின்னு கூறுறாரு. அதனால் நம்ம எதுக்கும் கலங்கணும்னு அவசியமே இல்லை. என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நம்ம நல்லா தான் இருப்போம். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.